சன் டிவியில் 2022ஆம் ஆண்டு தமிழ்மொழி தொலைக்காட்சியில் உருவான தொடர்தான் priyamana thozhi. இதில் சாண்ட்ரா பாபு மற்றும் vikkiroshan ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இது 30 மே 2022 அன்று சன் டிவியில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒளிபரப்பப்பட்டது. இது டிஜிட்டல் தளமான சன் நெக்ஸ்டிலும் கிடைக்கிறது. டிவி சேனல்கள் தற்பொழுது போட்டி போட்டுக்கொண்டு புது புது சீரியல்களை ஒளிபரப்ப தொடங்கியுள்ளன. அதற்காக தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கும் சீரியல்கள் பலவும் முடிக்கப்படுவது ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சன் டிவியில் கிட்டத்தட்ட 600 எபிசோடுகள் நெருங்கி வரும் priyamana thozhi serial விரைவில் முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த தகவல்கள் அந்த தொடரின் ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்து இருக்கிறது. மக்கள் மத்தியும் மிகவும் பிரபலமான சீரியலாக priyamana thozhi serial அமைகிறது. அதில் அமைந்துள்ள கதாபாத்திரம் அனைத்தும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.